வணக்கம். ஒருத்தரோட குணத்துக்கும் அவங்க செய்யற வேலைக்கும் நடுவுல இருக்கிற ஒரு ஆழமான பந்தத்தை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
நாம யாரு, நாம என்ன செய்றோம், இது ரெண்டுக்கும் உண்மையில என்ன சம்பந்தம்? இது நாம எல்லாருக்குமே வர்ற ஒரு கேள்விதான் இல்லையா? இந்த கேள்விக்கு ஒரு பழைய நூல் ரெண்டு சூப்பரான உருவகங்கள் மூலமா ரொம்ப ஆழமான ஒரு பதில சொல்லுது. அது என்னன்னு பார்க்கலாமா?
முதல்ல இந்த காரியகர்த்தாங்கிற வார்த்தைய புரிஞ்சுக்கணும். இதுக்கு அர்த்தம் ஒரு பெரிய லட்சியத்துக்காக தன்னை முழுசா அர்ப்பணிச்ச ஒரு தொண்டர். இந்த தத்துவத்தை நாம சரியா புரிஞ்சுக்க இந்த வார்த்தையோட அர்த்தம் ரொம்பவே முக்கியம்.
சரி, இப்போ நாம முதல் உருவகத்துக்கு வரலாம். இங்க ஒரு காரியகர்த்தாவை ஒரு லாந்தல் விளக்கோட கண்ணாடிக்கு ஒப்பிடுறாங்க. யோசிச்சு பாருங்க, அந்த கண்ணாடிக்கு ஒரு சக்தி இருக்கு. உள்ள இருக்கிற வெளிச்சத்தை பளிச்சுன்னு காட்டவும் முடியும், இல்லனா மங்கலாக்கவும் முடியும். அந்த கண்ணாடியோட வேலை ரெண்டு விஷயம். ஒன்னு, வெளியிருந்து வர்ற புயல் காத்துல இருந்து அந்த சுடரை அணையாம பாதுகாக்கணும். இன்னொன்னு, அந்த சுடரோட வெளிச்சம் பிரகாசமா வெளிய பரவுறதுக்கு வழிவிடணும். இதுதான் ஒரு காரியகர்த்தாவோட உண்மையான பங்கு. இங்க தான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. அந்த கண்ணாடி மேல தூசியோ அழுக்கோ படிஞ்சா என்னாகும்? வெளிச்சம் மங்கிடும் இல்லையா? அதே மாதிரிதான் ஒரு காரியகர்த்தாவோட மனசுல அகங்காரம், சுயநலம் இல்ல ஒருதரபட்சமான எண்ணங்கள்னு கரைகள் படிஞ்சா அது அந்த லட்சியத்தோட உண்மையான ஒளிய மங்க செஞ்சிடும்.
இப்ப அடுத்ததா இன்னும் கொஞ்சம் ஆழமான ஒரு உருவகத்துக்கு போகலாம். இது ஒரு காரியகர்த்தாவுக்கும் அவங்க வேலை செய்யற இடத்துக்கும் இருக்கிற ஒரு பிரிக்கவே முடியாத தொடர்பை தெளிவா காட்டுது.
இத கொஞ்ச நேரம் மனசுல கற்பனை பண்ணி பாருங்களேன். ஒரு ரொம்ப அழகான கோயில் ஓவியம் உங்க கண்ணு முன்னாடி இருக்கு.
இப்போ அந்த உருவகம் முழுமையடையுது. அந்த ஓவியம்தான் காரியகர்த்தர்னா அவங்க வேலை செய்யற இடம்தான் தண்ணியில தெரியறதோட அச்சசலான பிரதிபலிப்பு. அதாவது ஒன்னை எப்படி இருக்கோ அப்படியே தான் இன்னொன்னு இருக்கும். உன்னை பார்த்து இன்னொன்னோட தன்மையை நாம சுலபமா தெரிஞ்சுக்கலாம்.
இந்த பிரதிபலிப்புங்கிற உருவகத்தை இன்னும் நல்லா புரிஞ்சுக்க ஒரு நிஜ வாழ்க்கை அனுபவத்தை பார்க்கலாம். மூத்த தலைவர் ஏக்நாத்ஜி ரானடே அவரோட பார்வை இத ரொம்ப தெளிவா நமக்கு விளக்கும். கேட்கவே எவ்வளவு ஆழமா இருக்கு இல்லையா? ஒருத்தரோட குணத்துக்கும் அவங்க வேலையில வர்ற முடிவுகளுக்கும் இடையே ஒரு தவிர்க்க முடியாத தொடர்பு இருக்குன்னு இது எவ்வளவு அழகா சொல்லுது பாருங்க. சரி, ஒரு கேள்வி வரும். நாம எப்படி இந்த மாதிரி ஒரு ஒளி ஊடுருவுற கண்ணாடி மாதிரி மாறுறது? இந்த வெளிப்படைத்தன்மை எப்படி வரும்? அதுக்கு என்ன மனநிலை தேவை? அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். அந்த மூல நூல்ல ஒரு அணிலோட கதைய உதாரணமா சொல்றாங்க. ஒரு பெரிய நோக்கத்துக்காக தன்னை ஒரு சின்ன ஆனா முக்கியமான கருவியா நினைச்சுக்கிற அந்த பணிவான மனப்பான்மை தான் உண்மையான தன்னலமற்ற சேவைக்கான முதல் படி.
அப்போ இந்த பாதை எப்படிப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா, முதல்ல பணிவு. பணிவு வந்தாலே நாம நம்மள இன்னும் மேம்படுத்திக்கணும்னு முயற்சிப்போம். அப்படி நாம மேம்படும்போது அந்த லட்சியத்தோட ஒரு உயிருள்ள வடிவமாவே நாம மாறிடுறோம்.
சுருக்கமா சொல்லணும்னா இந்த தத்துவத்தோட 3 தூண்கள் இதுதான். முதல்ல வெளிப்படைத்தன்மை, ரெண்டாவது பிரதிபலிப்பு, மூணாவது பணிவு. இது 3 இருந்தாதான் ஒருத்தரோட வேலையே அர்த்தமுள்ளதா மாறும். சரி, கடைசியா ஒரு கேள்வி. இந்த சக்தி வாய்ந்த உருவகங்கள் எல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் நம்ம ஒவ்வொரு நாளும் செய்யற சின்ன சின்ன வேலைகள்ல நம்மளோட குணம் எப்படி பிரதிபலிக்குதுன்னு நீங்க எப்பதாவது யோசிச்சிருக்கீங்களா? யோசிச்சு பாருங்க.